நடிகர் சிங்கம் புலி தன்னுடைய மனைவி குறித்து டாப் குக் டூப் குக்கு நிகழ்ச்சியில் பகிர்ந்த சுவாரஸ்யமான விஷயங்கள். நடிகர் சிங்கம் புலி தன்னுடைய மாமன் பொண்ணை தான் திருமணம் செஞ்சிருக்காங்க. அவர் ஆர்மியில கர்னலாக இருந்திருக்கிறார். உங்களுடைய மனைவி பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு வெங்கடேஷ் பட் கேட்டார். சிங்கம் புலி தன்னுடைய மனைவி குறித்து பேசிய போது, கார்கில் வாரில் என்னுடைய மனைவி இருந்திருக்காங்க. அதில் அந்த சோல்சருக்கு எல்லாம் பங்கரையில் இருப்பாங்கல்ல, அப்படி அறுபது நாட்கள் தொடர்ந்து அதில் வேலை செஞ்சிருக்காங்க. ஜனாதிபதி, குடியரசுத் தலைவர் எல்லாரும் கார்கில் போரில் ஒர்க் பண்ணுவதற்காக அவர்களிடம் உங்களுக்கு என்ன வேணும்னு சாய்ஸ் கேட்டிருக்காங்க. அப்போ இவங்க என்ன வேணுமானாலும் கேட்டிருக்கலாம், அதை அவங்க நிறைவேற்றி இருப்பாங்க. இடம் வேண்டும் என்று, பெட்ரோல் பங்க், இப்படி என்ன வேண்டுமானாலும் கேட்டிருக்கலாம். ஆனா என்னுடைய மனைவி எங்க அம்மா அப்பா கூட இருக்கணும், ஹோம் பிளேயருக்கு போகணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னுடைய மனைவியின் ஊர் அந்தமான் என்பதால் அவருக்கு அங்கே ஐந்து வருடங்கள் தன்வந்திரி ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்தாங்க. அது முடிந்ததுக்கு பிறகு நாங்கள் திரிபுரா போனோம். அங்கிருந்து பூனே, அதுக்கு பிறகு ராஞ்சி, டொரோடா, ஹைதராபாத், இப்போ ஜபால்பூர் என்று பல இடங்களுக்கு மாறியிருக்கிறாங்க. இப்போ என்னுடைய மனைவி கர்னலாக இருக்கிறாங்க என்று சிங்கம் புலி சொன்னதும் டாப் குக் டூப் குக்கு நிகழ்ச்சியில் எல்லோரும் சல்யூட் அடித்தாங்க. இந்த வீடியோ அதிகமாக இணையத்தில் பகிரப்பட்டு பலரும் சிங்கம் புலியின் மனைவியை பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. நடிகர் சிங்கம் புலி பல திரைப்படங்களில் உதவி இயக்குனர், கதையாசிரியர், இயக்குனராகவும் இருந்தாலும் இதுவரைக்கும் காமெடி நடிகராகவே நடித்து வந்த நிலையில முதல் முறையாக மகாராஜா திரைப்படத்தின் மூலமாக வில்லன் அவதாரம் எடுத்திருக்கிறார். இது மற்றொரு பக்கம் பாராட்டுகளையும் விமர்சனங்களையும் குவித்து வந்துட்டு இருக்கு.